அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பயிற்சியாகி ரிஷப தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசில மூன்று சூரியன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி என்பர்களுக்கு உங்க விரையாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஆறுல மறைஞ்ச சுக்கரனால நிறைய தொந்தரவுகள் தான்

கலத்தர காரகன் அமரும் காரணத்தினால இன்னொன்று குருவும் அங்க ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பரிபூரணமாக திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர் திருமண ஏற்பாடுகள் உண்டாகிறதுக்கான அமைப்புகள் இருக்கும் அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம் இங்க சுக்கரன் குரு இணைவு சூரியனுடைய இணைவும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த காலக்கடத்துல கிடைப்பாங்க நண்பர்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் தொழில் வகையிலையும் ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமா ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய ஐடியாஸ்லாம் அவங்க நண்பர்கள் கொடுப்பாங்க கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் கூட்டாளிகள் மூலமாக அனுகூலங்கள் இருக்கும் ஆம்பத்தியம் இந்த திருமணம் ஆனவர்களுக்கு நல்லா இருக்கும் விரும்பன மாதிரி கலத்திரம் அமையும் திருமணம் ஆகாத விருச்சகராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பமான கணவனையோ மனைவியையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் கலத்திரத்தினால வருமானம் இருந்தா இருந்தா மனைவி மூலமாவோ மூலமாவோ பெண்ணா கணவன் உங்களுக்கு வருமானம் கூடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்களால லாபம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் பதவி உயர்வு எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் மேக்ஸிமம் சிறப்பாகவே இருக்கும் ஆனாலுமே தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்ன காரணம்னா விரையாதிபதியும் மனைவிக்காக நிறைய விரை செலவுகள் பண்ணுவீங்க மனைவியோட நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அது இன்ப சுற்றுலாவோ ஆன்மீக சுற்றுலாவோ மனைவியோட செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு நண்பர்களோடையோ பார்ட்னர்கள்

கவனமா இருந்துக்கோங்க பழக பாருங்க தாண்டி உங்க பெயர் மாதிரியான சூழல்கள் எல்லாம் நடக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயத்துல ரொம்பவும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்துல சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் கைவிட்டு கூடுதலா உழைக்க முயற்சி செய்யுங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம் உங்க பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க நிச்சயமா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காண முடியும் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்கிறதுனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரகோரை நேரத்துல லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதுனாலையும் வாழ்க்கையில முன்னேற்றம் காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை